Hello friends, welcome to my channel to my soul episode 6. Episode start ஆகும்போதே ஷூலாங் தான் அங்க யாரோ ஒருத்தர்கிட்ட, அதாவது இன்வெஸ்டர் போல பேசிட்டு இருக்கான். அவங்க கொடுத்த ட்ரிங்க் ரொம்ப நல்லா இருந்தது, அதனாலதான் ஷோ பண்ண, அதுவும் சூப்பரா இருக்குன்னு சொல்ல அவர் கொஞ்சம் ஓவரா பேசிட்டு இருக்காரு. சோ இப்படி இவங்க ரொம்ப பிஸியா அந்த ட்ரிங்கை பத்தி தான் டீட்டெயிலா பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அங்க இருக்கிற ஒருத்தர் கேக்குறாரு, அவர் மினிஸ்டர் போல, ஹுவா கம்யூனிட்டியில வந்து உங்களை எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். சோ இப்ப வந்து அங்க டைரக்டர் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்கு, அந்த பொண்ணுக்கு உங்களை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு ஆசைப்படுறாங்க. சோ உங்களுக்கு ஓகேனா சொல்லுங்க, இதை பத்தி நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காரு. பட் நம்ம சார் கேங்கிறது இவருக்கெல்லாம் தெரியாதுல்ல. சோ இவர் பேசிட்டே இருக்க இது எல்லாத்தையுமே ஃபேன் கார்ல உட்காந்து அப்படியே கேட்டுட்டு இருக்கான். சோ மினிஸ்டருக்கு டைம் ஆச்சுன்னு நினைக்கிறேன், நீங்க கிளம்புங்க, இதை பத்தி அப்புறமா பேசலாம்னு சொல்லி அந்த பக்கம் அனுப்பி வச்சுட்டு அப்பாடா எப்படியோ போயிட்டாருங்கிற மாதிரி நிம்மதியா இருக்கு ஷூலாங்க்கு. சரி ஓகே நான் வரேன், ஏதாவது வேணும்னு என்கிட்ட கேளு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து பேசிட்டு இருக்க எல்லாரும் போயிட்டாங்க. அங்க ஷூலாங் மட்டும் தனியா நிக்கிறான். அப்புறம் ஃபேன் வந்து அப்படியே மேல போட்டிருக்க கோட்டை அவனுக்கு போட்டு விட்டுட்டு ரொம்ப சில்லுன்னு இருக்கா அதனாலதான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறான். நீ எப்படி வந்த? ஒன்னும் இல்ல, உனக்கு ஒர்க் முடிஞ்சதுன்னு தோணுச்சு, பிக்கப் பண்ணலான்னு வந்தேன்னு சொல்லிட்டு அப்படியே அவனை ஸ்மெல் பண்ணி பாத்துட்டே இருக்கான். என்ன எதுக்கு ஸ்மெல் பண்ணி பாக்குறேன்னு சொல்ல, ஏன் பார்க்க கூடாதா? ஒண்ணும் இல்ல, சும்மா தான் பார்த்தேன். அவர் சொன்னார்ல அந்த லிக்விட் பத்தி, சோ இந்த ட்ரிங்க்ஸ பத்தி, அதனாலதான்னு சொல்ல, ஓ ஒட்டு கேட்டியா? நான் ஒட்டெல்லாம் கேட்கல, நான் எவ்வளவு தூரம் இருந்தாலும் அந்த ஆள் பேசினது நல்லா கேட்டிருக்கோம், அந்த கத்து கத்துறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அவர் மிலிட்ரியில இருக்காரு, சோ அவர் கத்தனாலே அப்படிதான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஷூலாங் சொல்லிட்டு இருக்கான். சோ இவங்க அந்த ட்ரிங்க்ஸ பத்தியும் இப்ப பேசிட்டு இருந்தால அந்த ஆபீசரை பத்தியும் அப்படியே பேசிட்டு வந்துட்டே இருக்காங்க. ஃபேன் கேக்குறான், நீ அந்த ட்ரிங்க் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்ன, அது ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணோம்ல, சோ ட்ரிங்க் பண்ணனால நல்லா இருக்குன்னு சொன்னேன். ஓ அப்படியா, உனக்கு ஃபர்ஸ்ட் டைம் எதுவுமே பிடிக்காதே, நான் சிகரெட் கொடுத்தப்ப அது நல்லாவே இல்ல, அது பாக்கறதுக்கு எப்படி இருக்கு, ரோக் மாதிரி இருக்குன்னு சொன்னேன், அப்ப இப்போ ஓகே இல்ல அப்படின்னு சொல்லி கேட்க, இங்க பாரு ஃபர்ஸ்ட் நான் சொன்னேன் ஓகே, அது ஏன் அப்படி சொன்னேன்னு எனக்கு தெரியல, ஆனா அதுக்கப்புறம் எனக்கே சர்ப்ரைஸா இருக்கு, இது யூஸ்வலா என்னோட ஸ்டைலே கிடையாது, ஆனா இப்ப அப்படின்னு அவன் பாத்துட்டே இருக்கான். பட் இப்ப ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு உன்ன மாதிரி, சரியா? ஆரம்பத்துல நீ வேற மாதிரி இருப்ப, இப்ப வேற மாதிரி இருக்கீல்லன்னு சொல்ல, ஆரம்பத்துல வேற மாதிரி இப்ப வேற மாதிரினா எப்படின்னு சொல்லுங்களேங்கிற மாதிரி ஃபேன் கேக்குறான். இப்ப எனக்கு உனக்கு கிஸ் பண்ணணும்னு தோணுதுன்னு சொல்லிட்டு அப்படியே கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். அப்புறம் கிஸ் கொஞ்சம் கியூட்டா போய்கிட்டு இருக்கு. அப்படியே அவன் தோல்ல கை போட்டுட்டு அவனை பார்த்துட்டே இருக்கான் சோலாங். ஃபேனுக்கு ஹாப்பியா இருக்கு, அப்படியே ஒரு மாதிரி ஹாப்பியா இருக்க. எனக்கு எப்பயுமே ஒர்க் லவ் இது எல்லாமே என்னோட கைக்குள்ள வச்சுக்கணும்னு தான் ஆசை. சோ அதே மாதிரி தான் இதுவும். ஆனா நீ அப்படி கிடையாது, நீ வேற மாதிரி. ஃபேன்ஷியா, நான் சொல்றது நீ கேப்பியா? உன்னை புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம், இன்னும் நான் உன்னை புரிஞ்சுக்கவே இல்லை. ஆனா இப்பதான் உன் மேல இருக்க ஃபீலிங்ஸ் எனக்கு ஆரம்பிச்சிருக்கு, நான் உன்னை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னு நினைக்கிறேன், நான் இந்த கேம்ல வின் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன்னு ஷூலாங் சொல்றான். இதெல்லாம் கேட்டுனே அப்படியே ஃபேனுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. சரி ஓகே ஓகேன்னு கை எடுத்து விட்டுட்டு அப்படியே கார் மேல உட்காரான். இவன் அவன் பக்கத்துல க்ளோஸா போயிட்டே இருக்கான். நான் உன்னை விட கொஞ்சம் பெரியவன், சோ என்னால ஸ்வீட்டாலாம் பேச முடியாது, ஆனா ஏதாவது சொல்லணும்னாலும் சொல்லலாம் கரெக்டான்னு சொல்லிட்டு அவன் கிட்ட அப்படி க்ளோஸா போறான். நான் ஹேண்ட்ஸமா இருக்கனா இல்லையான்னு சொல்லி கேட்க, உண்மையாவே ரொம்ப ரொம்ப ஹேண்ட்ஸமா இருக்க, உன்ன மாதிரி இன்னொருத்தரை நான் பார்த்ததே இல்ல, அந்த அளவுக்கு ஹேண்ட்ஸமா இருக்கேன்னு சொல்ல, எனக்கு இப்பவே வீட்டுக்கு போகணும்னு தோணுது, போலாமா அப்படிங்கிற மாதிரி அவனை புடிச்சு அப்படியே இழுத்துக்கிட்டே போயிட்டு இருக்கிறாரு நம்ம சூலாங்கு. ஏன்னா நீ என்ன பெயிண்ட் பண்றேன்னு சொன்னில, வந்து பெயிண்ட் பண்ணுடாங்கிற மாதிரி டிராயிங் பண்றதுக்காக கூட்டிட்டு போறான். அப்புறம் அவன் புக்கு படிக்கிற மாதிரி அப்படியே உட்கார்ந்துருக்கான். ஸ்பெக்ஸ் எல்லாம் போட்டுட்டு ரொம்ப கியூட்டா இருக்கான் அங்க ஷூலாங்க. இவன் அப்படியே அவனை பெயிண்ட் பண்ணிட்டே இருக்க அப்படியே இவன் கண்ணை மட்டும் ஒரு செகண்ட் பார்த்துட்டே இருக்கா ஷூலாங்க. என்ன முடிஞ்சுதாங்கிற மாதிரி பார்க்க அப்படியே அவன் பக்கத்துல க்ளோஸா வந்துட்டு இருக்காரு நம்ம ஃபேனு. என்னடா நீ வந்துட்டேங்கிற மாதிரி பார்க்க, அதாவது நீ இப்படி உட்காரு அப்படி உட்காருன்னு சொல்லுவான்னு பார்த்தா அவன் க்ளோஸா வரான். கால் அப்படியே ஒரு உத விட்டுட்டு சீரியஸா பெயிண்ட் பண்ணுன்னு சொல்ல, நான் பெயிண்ட் பண்ணிட்டு தான் இருந்தேன், ஆனா என்னோட பிரஷ் கையில இருந்து நழுவிடுச்சு அதுதான் சொல்ல, ஓ அப்படியா, அதுக்கு தான் வந்தியா, ஆக்சுவலி நீ இந்த அளவுக்கு பெயிண்ட் பண்ணுவேன்னு நான் நினைச்சு கூட பாக்கல, ஏதோ லூசு மாதிரி பேசுறியே, ஓரளவுக்கு இருப்பேன்னு நினைச்சேன்னு சொல்ல, என்னோட டேலண்ட் அது, பரவாயில்ல என் பாய் ஃப்ரெண்டுக்கு நல்ல டேலண்ட்பா அப்படிங்கிற மாதிரி ஷூலாங் சொல்றான். அது ஜெனட்டிக்ல இருந்து வந்தது. என் அம்மாக்கு பெயிண்டிங்னா ரொம்ப பிடிக்கும், ரொம்ப டேலண்டட். ஆனா அவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கவே இல்லை. அவங்க சின்ன பசங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பெயிண்டிங் சொல்லி தருவாங்க. சோ அந்த மாதிரி தான் என்னோட பிரதர் வந்து அவங்களோட ஸ்டூடெண்ட். ஆனா என் பிரதர் என்ன நினைச்சாருன்னா, அவங்க டீச்சரே அவங்க அப்பா கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு, அதாவது இவங்க பேரண்ட்ஸ் டைவர்ஸ் பண்றதுக்கு என் அம்மா தான் காரணம்னு நினைச்சிட்டாங்க. அதனாலே என் அம்மாவை வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவனோட கதை எல்லாத்தையுமே சொல்றான். என் அம்மா இறந்ததுக்கு அப்புறம் என்னோட மொத்த ஃபேமிலியுமே அங்கதான் இருக்காங்க. பேசிக்கா நான் தனியாவே தான் இருக்கேன். எல்லாருமே என்ன டார்கெட் பண்ண ஆரம்பிச்சாங்க. என்னை எப்பயுமே ஒரு மாதிரி பிரிச்சு வைக்கணும்னு நினைச்சாங்க. நான் வளர்ந்ததுக்கு அப்புறமா அப்படியே தான் சொல்ல, ஓ நீ ஓடி வந்துட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்க, ஓடிலாம் வரல, என் அப்பா எனக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து சொத்தெல்லாம் கொடுத்துதான் அனுப்பி வச்சிருக்காரு, இது எல்லாமே அவரோடதுதான். பட் என்னோட ரெண்டு பிரதருக்கும் என் மேல கொஞ்சம் பொறாம அதிகமா இருக்கு. சோ எனக்கு ஒண்ணும் புரியல, ஒருவேளை அவங்களுக்கு என்ன பிடிக்கலன்னா அப்படித்தான் பண்ணுவாங்க, என்ன இந்த வீட்டுல இருந்து விரட்டி விட்டுருவாங்க போல இருக்குன்னு சொல்ல, நீ என்ன சொல்ல வர அப்படிங்கிற மாதிரி ஷோலாங் கேக்குறான். ஒருவேளை நீ கொஞ்சம் ரிலாக்ஸா இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்னு சொல்ல, அதாவது கரெக்டா இருந்தாதான் என்னால பெயிண்ட் பண்ண முடியும், உன்னோட பொசிஷனை நீ மாத்தக்கூடாது சரியா, என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட ஃபேமிலி எப்ப வேணாலும் என்ன அனுப்புவாங்க, சோ நான் அங்க இருந்து வந்துருவேன், எனக்குன்னு எதுவுமே கிடையாதுன்னு சொல்ல, உன்னோட பொசிஷன் போயிடும்னா நீ எதை மீன் பண்ற, ஒருவேளை நீ எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துருவ, தனியா வந்துருவியா? ஆமா, ஒண்ணுமே இல்லாம தனியா நின்னாலும் நிப்ப அப்படிங்கிற மாதிரி ஃபேன் சொல்றான். இதெல்லாம் கேட்கும்போது ஒரு மாதிரி இருக்கு. அப்படியே ஷூலங்க அவனை பார்த்துட்டு, உனக்கு ஒண்ணுமே இல்லைன்னாலும் பரவாயில்ல, அந்த நாள் வந்தா நான் உன்னை பத்திரமா பாத்துப்பேன்னு சொல்ல, நீ என்ன சொல்ற அப்படின்னு ஃபேன் அவனை பார்த்து கேக்குறான். கண்டிப்பா நீ சொல்றதை நான் கவுண்ட் பண்ணிக்கலாமா? கவுண்ட் பண்ணிக்கலாம், என் பாய் ஃப்ரெண்ட நான் பத்திரமா பாத்துப்பேன், சோ உனக்கு ஒண்ணுமே இல்லாதப்ப கூட நான் உன் கூட இருப்பேன்னு சொல்ல, நான் பெயிண்ட் பண்றேன் படுறா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, மறுபடியும் அவன் அப்படியே படுக்கிறான். ரெண்டு பட்டனை மட்டும் ரிமூவ் பண்ணு, நான் பெயிண்ட் பண்ணும்போது அப்பதான் நல்லா இருக்கும்னு சொல்ல, சரி ஓகேன்னு சொல்லிட்டு அப்படியே ஷூலாங்க அவனோட மேல இருக்கிற அந்த ரெண்டு பட்டனை அப்படியே கழட்ட, அதுக்கப்புறம் இதை இப்படி வெயி அதை அப்படி வெயின்னு சொல்ல, ஹலோ என்ன சொல்ற அப்படிங்கிற மாதிரி பாத்துட்டே இருக்கான். பெயிண்ட் பண்ற மூடெல்லாம் நம்ம ஃபேனுக்கு போயிருச்சு. சார் அப்படியே க்ளோஸா வந்துகிட்டே இருக்கிறாரு. என்னடாங்கிற மாதிரி ஷூலங்க அவனை பார்த்துட்டே இருக்க, பக்கத்துல க்ளோஸா போய் நான் நினைச்சேன் ஃபர்ஸ்ட் அதை டேஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பெயிண்ட் பண்ண அது நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அப்படியே கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். ரொம்ப கியூட்டா அப்படியே ரெண்டு பேரும் கிஸ் பண்றாங்க. அப்புறம் அந்த சீனை கட் பண்ணா அடுத்த நாள் ஆபீஸ்ல தான் காட்டுறாங்க. ஷூலாங்கோட ஆபீஸ்க்கு தான் நம்ம ஃபேன்ஷியா வந்திருக்கான். உங்க ஆபீஸ்ல இந்த மாதிரி சீக்ரெட்டா ஒரு ரூம் இருக்குன்னு எனக்கு தெரியாது, ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்தப்ப கூட இந்த இடத்த மிஸ் பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்ல, அதுவா இங்க மோஸ்ட்லி யாரும் வரமாட்டாங்க, இங்க முக்கியமான ஃபைல்ஸ் எல்லாம் இருக்கு, சோ அதனால அதிகமா இங்க யாரும் வரமாட்டாங்க அப்படின்னு சொல்ல, பட் நீ ஒர்க்ல ஃபோக்கஸ் பண்ணும்போது ரொம்ப அட்ராக்டிவா இருக்க அப்படின்னு சொல்ல, அவன் ஃபைல் எல்லாம் பார்த்துட்டே இருக்கும்போது அவன் கண்ணை மட்டும் அப்படியே ஃபோக்கஸ் பண்ணி பார்த்துட்டே இருக்கான் ஃபேனு. அதுக்கப்புறம் அவன் லிப்ஸ் நோஸ்ன்னு ஒன்னொன்னு அவனுக்கு பார்க்கும்போது ரொம்ப அழகா தெரியுது. இவ்வளவு கியூட்டா இருந்தா சும்மா இருப்பானா, அப்படியே டைய பிடிச்சி இழுத்துட்டான். அப்படியே அவன் கழுத்துல கிஸ் பண்ணா, ஹலோ ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் விளையாடாத அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதை பத்தின எனக்கு கவலை இல்லைன்னு சொல்லிட்டு அப்படியே கிஸ் பண்ணா, நம்ம ஆபீஸ்ல இருக்கோம் வேணாம் யாராவது பாத்துருவாங்கன்னு சொல்லிட்டு இருக்க, இவன் விடுற மாதிரி தெரியல. அப்படியே டீப்பா கிஸ் பண்ண சரி ஓகேன்னு சொல்லிட்டு நம்ம சூலாங்கும் மயங்கிட்டாரு. அப்படியே ரெண்டு பேரும் டீப்பா கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கிஸ் கொஞ்சம் லென்த்தியா போயிட்டே இருக்கு. திடீர்னு பார்த்தா யாரோ வந்த மாதிரி இருக்கு. அமைதியா இருக்கு, கதவை தட்டுற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இரு நான் வரேன்னு சொல்லிட்டு டை எல்லாம் கரெக்ட் பண்ணிட்டு சூலாங்க அங்கிருந்து வேகமா போறான். ஏன்டா ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டு நீ பாட்டுக்கு போறியடாங்கிற மாதிரி ஃபேன் அப்படியே முழிச்சுக்கிட்டே நிக்க, அப்புறம் அங்க அப்படியே வேகமா போய் அவனோட டெஸ்க்ல உட்காந்துட்டான். அங்க ஷூலாங் அங்க இருந்து ஒரு பொண்ணு வரா, ஒரு ஒர்க்கை பத்தி தான் பேசுறா, பிசினஸ் பிளான பத்தி ஏதோ சொல்லிட்டு இருக்கா. அதெல்லாம் ஒண்ணும் நம்மளுக்கு அவ்வளவு இம்பார்ட்டன்ட் கிடையாது, எதுக்கு அதை அவ்வளவு டீப்பா பாத்துட்டு விடுங்க. பிசினஸ பத்தி பேசும்போது ஷூலாங் டோட்டலா வேற மாதிரி இருக்கான். இது எல்லாத்தையுமே ஃபேனும் பாத்துட்டு தான் இருக்கான். சோ யாருக்கோ போன் பண்ணி வர சொல்லி கெஸ்ட்லாம் வராங்க நீ பிக்கப் பண்ண அப்படின்னு சொல்லி அபிஷியலா பேசிட்டு இருக்காங்க. வீடியோ கொஞ்சம் லென்த்தா போறனால இந்த இடத்த மட்டும் நான் கொஞ்சம் கட் பண்ணிக்கிறேன். அப்புறம் அவங்கெல்லாம் போனதுக்கு அப்புறம் ரொம்ப சீரியஸா அப்படியே ஷூலாங்க இருக்கா அந்த ரூம்ல இருந்து அப்படியே ஃபேன் வெளியே வரான். என்னாச்சு டைரக்டர் you ஒரு மாதிரி இருக்க மாதிரி இருக்குன்னு சொல்ல, நான் பயப்பட வச்சுட்டேனான்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, கொஞ்சம் பார்த்து நடந்துக்க, அதுக்கு முன்னாடி உன் ட்ரெஸ்ஸை கரெக்ட் பண்ணுன்னு சொல்ல, அப்புறம் சுலாங் சொல்றான், நீங்க நான் சொல்றதை கேட்டு நடந்துக்கங்க, 5 நாள் ஒர்க்கிங் டே, அதுல மோஸ்ட்லி நீங்க 3 நாள் என்னோட ஆபீஸ்ல தான் இருக்கீங்க. சோ மத்தவங்களாம் உங்களை பார்த்து நீங்க எங்க கிட்ட இருந்து ஸ்பை வேலை பார்த்து ஏதோ சீக்கிரட்டை திருடிட்டு போறீங்கன்னு நினைச்சுக்க போறாங்கிற மாதிரி சுலாங் சொல்றான். அதை கேட்டுட்டு ஃபேன் பாட்டுக்கா அப்படி நடந்து வந்து எனக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லைங்கிற மாதிரி அவன் உட்கார்றான். இவன் ஏதோ டீ குடுக்குறேங்கிறப்பெல்லாம் சுடுதண்ணி தான் ஊத்திட்டு இருக்கான். ஓ இந்த டீ நல்லா இருக்குமான்னு அவன் கேட்க, இந்தா அப்படின்னு சொல்லி டீயை குடுக்குறான் ஃபேனுக்கு. ஃபேன் அப்படியே அந்த டீயை வாங்கிட்டு, ஆக்சுவலி நீ எனக்கு டீ சர்வ் பண்ணும்போது எனக்கு ஹாப்பியா இருக்கு அப்படின்னு சொல்ல, உன்னை பார்த்தாலே எனக்கு வேற மாதிரி இருக்கு, முதல்ல நீ எப்படி சொன்ன உன்னோட இந்த ஹுவா லாங்குவேஜ் அவ்வளவு சரியா வராதுன்னு சொல்ற, ஆனா இப்ப நீ நடிக்கிற கரெக்டா அப்படின்னு சொல்ல, அது அப்படிலாம் கிடையாது, ஆரம்பத்துல நான் கொஞ்சம் தெரியாம தான் இருந்தேன்னு சொல்லிட்டு பக்கத்துல போய் உட்காந்துட்டான். இவன் பக்கத்துல வந்து உட்காந்தனையும் ஹலோ அங்க போய் உட்காருங்கிற மாதிரி சொல்ல, நீ எனக்கு டீ கொடுத்தீல அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உனக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்கணும்னு தோணுச்சு, சோ வீக்கெண்ட் நீ ஃப்ரீயா இருப்பியா, எங்கேயாவது போலாமா, நான் உனக்கு குக் பண்ணி தரேன்னு சொல்ல, நீயா என்ன குக் பண்ணுவ, நான் நிறைய குக் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அவன் எது ஏதோ டிஷ் சொல்லிக்கிட்டே இருக்கான். இந்த மாதிரி ஃபேன் சொல்றதெல்லாம் கேட்க ஒருவேளை பழைய படம் பார்த்துட்டே அந்த கிளாசிக் தாய் மூவிஸ் எல்லாம் பார்த்துட்டு அப்படியே சாப்பிட்டா நல்லா இருக்கும்லன்னு சொல்லி ஃபேன் சொல்றான். வீக்கெண்ட் நல்லாதான் இருக்கும், எனக்கும் பிடிச்சிருக்குன்னு சொல்ல இவன் அப்படியே க்ளோஸா பக்கத்துல போயிட்டே இருக்கான். சோ இந்த வீக்கெண்ட் எனக்கு மட்டும் தான் சொந்தம், ஓகேவா அப்படிங்கிற மாதிரி ஃபேன் அப்படியே ஷூலாங்க பார்த்து கேட்க அதுக்குள்ள போன் வருது. ஒரு நிமிஷம்னு சொல்லிட்டு போனை கையில எடுக்கிறான். அது ஏதோ பர்சனல் போன் போல. ஒரு செகண்ட் ஃபேனை கண்ணுலயே திரும்பி பாக்குறான். எதுவுமே அவன் பேசல. அதை கேட்டதுமே சாரு சரி எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி தண்ணியா தள்ளி போய் அப்படியே நின்னுட்டான். சொல்லுன்னு சொல்லி பேசிட்டு இருக்கான். ஏதோ சீரியஸா அவன் ஃபேஸ் எல்லாம் மாறுது. அவன் ரொம்ப சீரியஸா பேசுற மாதிரி இருக்கு. அத வந்து நோட் பண்ணிட்டு இருக்கான் ஃபேன். ஆனா ஃபேனுக்கு அது கஷ்டமா இருக்கு. அவன் கண்ணை பாக்குறான். அவன் ஏதோ ப்ராப்ளத்துலதான் போன் பேசுறாங்கிறது அவனுக்கு புரியுது. ஓகே புரியுது வைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு 2-3 வேர்டு மட்டும் பேசிட்டு வச்சுட்டான். என்னாச்சுன்னு சொல்லி கேட்க, அது வந்து வீக்கெண்ட் என்னால வர முடியாது, எனக்கு ஒரு வேற வேலை இருக்கு, சாரி அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதை கேட்கும்போது ஃபேனுக்கு ஒரு மாதிரி கவலையா இருக்கு. சோ அதுக்கப்புறம் வீக்கெண்டும் வந்துருச்சு போல. ஷூலாங் எங்கேயோ போயிட்டு தான் வரான். அப்படியே அவன் மூஞ்சியே ஒரு மாதிரி இருக்காங்க. கூட அப்பார்ட்மெண்ட்ல இருக்காங்க எல்லாம் அவனை அப்படியே ஒரு மாதிரி பாக்குறாங்க. என்னாச்சு, முதல்ல உன் ஹெல்த்தை பாரு, ஒரு மாதிரி இருக்கான்னு சொல்ல ஏதோ யோசிச்சுக்கிட்டே அங்க இருந்து வரான். அதுக்கப்புறம் அவன் யோசிச்சு பாக்குறான். வீட்டு பக்கத்துல வந்தோடனே அந்த கீ வந்து அவன் ஃபேனுக்கு ஒரு கீ கொடுத்திருப்பான். அங்க உள்ள இவன் சென்சன் கூட இருந்தான்ல, அந்த போட்டோஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டு ஃபேனும் நம்ம ஷூலாங்கும் இருக்க மாதிரி போட்டோஸ் தான் ஃபுல்லா அரேஞ்ச் பண்ணிருப்பான். அந்த வீடு ஃபுல்லாவே டோட்டலா அவன் மாத்திட்டான், அந்த காண்டோ ஃபுல்லாவே. சோ அப்பதான் அவனுக்கு புரியுது. அப்புறம் அப்படியே வீட்டுக்குள்ள வந்துட்டு இருக்கான். அந்த வீடும் பாக்குறதுக்கு ரொம்ப கியூட்டா அழகா மாறிடுச்சு. இப்ப அங்க பார்த்தா நம்ம சார் ஏப்ரான் எல்லாம் போட்டுட்டு கியூட்டா குக் பண்ணிட்டு இருக்காரு. ஷூலாங் அப்படியே ஃபேனை பார்த்துட்டு ஷாக்காங்க நின்னுட்டு இருக்கான். எட்டி எட்டி பாத்துட்டு இருக்கா. இவன் சமைக்கிறேங்கிற பேர்ல கையில லைட்டா ஏதோ சூடு வச்சுக்கிட்டான் போல இருக்கு. அப்படியே உத்து உத்து பாத்துக்கிட்டே நிக்கிறான் ஷூலாங். அதுக்கப்புறம் அவன் கையில சூடு வச்சதை பார்த்தோன்னே, ஏய் பாத்து தள்ளு, நானே ஹேண்டில் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பக்கத்துல போறான். அப்புறம் அந்த டிஷ்ஷெல்லாம் எடுத்து அந்த பக்கம் வச்சிட்டு இருக்க, எண்ணெய் பட்டுருச்சா பாரு, உன் கை எப்படி இருக்கு பாக்கலாம்ல அப்படின்னு சொல்ல, ஆமா ஏன் சீக்கிரம் வந்துட்ட, உன்னை ரொம்ப மிஸ் பண்ணேன் அதனாலன்னு சொல்லிட்டு அப்படியே ஷூலாங் கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். நான் சீக்கிரமா உன் வீட்டுல வந்து எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணிட்டேங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்கான். ஆக்சுவலி நீ குக் பண்ணுவேன்னு நான் நினைச்சு கூட பாக்கல அப்படின்னு சொல்லி ஷூலாங் சொல்றான். ஏன் நான் செஃப் கிட்ட கேட்டு கொஞ்சம் டிப்ஸ் எல்லாம் நோட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பண்ணேன்னு சொல்ல, ஓ அப்படியா, சரி எனக்கு உன்னை பார்க்கும்போது ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு சொல்லு அப்படின்னு சொல்லி அவன் கேட்க, நீ செக்ஸியா மட்டும்தான் இருக்க முடியும்னு நினைச்சேன், ஆனா நினைச்சு கூட பார்க்கல நீ இந்த அளவுக்கு குக் பண்ணுவேன்னு, பரவாயில்லன்னு சொல்ல, ஓகே ஓகே, மிஸ்டர் you உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே பக்கத்துல போக டைனிங் டேபிளுக்கு போலாமா? டைனிங் டேபிளுக்கு போலாம், அதுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பக்கத்துல போறான். ஹலோ பசிக்குதுப்பா சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஷூலாங் சொல்றான். எனக்கு தான் பசிக்குதுன்னு சொல்லிட்டு இவன் பக்கத்துல போக ஃபேன்சியா சீரியஸா சொல்றேன் ரொம்ப பசிக்குதுடா அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்கான். செட்யூஸ் பண்ணலாம் அதுக்கப்புறம் சாசு அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே கடைசியில சாப்பிடவும் போயாச்சு. அங்க ஏதோ சூப் மாதிரி செஞ்சிருக்கான். அதை குடிச்சு பாக்குறான் ஷூலாங். ரொம்ப டேஸ்டியா சூப்பரா இருக்கு. வா உண்மையாவே நினைச்சு கூட பாக்கல இவ்ளோ சூப்பரா குக் பண்ணிருக்கேன்னு சொல்ல, நான் தான் சொன்னேன்ல இந்த குக் புக்ல பாத்தியா எல்லாமே நான் நோட் பண்ணி வச்சிருக்கேன் உனக்கு என்னென்ன பண்ணணும்னு. ஆல்ரெடி எல்லாமே பண்ணியாச்சு, இதெல்லாம் உனக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் டைம் என்ன டிஷ் பண்றதுன்னு நீயே சொல்லுன்னு சொல்ல அந்த புக்கை மூடி அந்த பக்கம் வச்சுட்டு அவனை பார்த்துட்டு அவன் கையை மட்டும் பிடிச்சிட்டான். சாரி நான் உன்கிட்ட இந்த வீக்கெண்ட் ஃபுல்லா ஸ்பெண்ட் பண்ணுவேன்னு சொன்னேன், ஆனா என்னால முடியலன்னு சொல்ல, பரவாயில்ல அதனால என்ன, சண்டே இன்னும் முடியல, இன்னும் சண்டே இருக்குல்ல அப்படின்னு சொல்ல, அது வந்து ஆக்சுவலி வீக்கெண்ட் ஃபுல்லா உன் கூட தான் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைச்சேன், நம்ம ரெண்டு பேர் மட்டும் ஒன்னா இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா நீ உன் எக்ஸ் எப்படி வீக்கெண்ட்லாம் செலிப்ரேட் பண்ணுவீங்க? ஏன்பா அதை பத்தி கேக்குற? மோஸ்ட்லி அவன் பார்ட்டிக்கு போறது, தனியா இருக்கிறது, கிரௌடோட இருக்கிறது தான் நினைப்பான்னு சொல்ல, குக் பண்ணுவானா அவன் அப்படிங்கிற மாதிரி ஃபேன் கேக்குறான். அதெல்லாம் இல்ல, அவன் மோஸ்ட்லி குக் பண்ணவே மாட்டான்னு சொல்ல, அப்படியா உண்மையாவா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமா அவன் குக் பண்ண மாட்டான் அப்படிங்கிற மாதிரி இவன் சொல்லிட்டே வந்து டிஷ் அப்படியே சாப்பிட்டே இருக்கான். இவன் அவன்கிட்ட இருந்து எல்லாத்தையும் போட்டு வாங்குறான் போல. இங்க பாரு, நீ அவனை பார்த்துலாம் ஜெலஸ் ஆகணும்னு அவசியமே இல்ல சரியா? என்னை பொறுத்த வரைக்கும் நீ எனக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு நைட் நம்மள யாரும் டிஸ்டர்ப் பண்ணவே கூடாது, நம்ம ரெண்டு பேருக்கும் மட்டும்தான் இன்னைக்கு, ஓகேவா அப்படிங்கிற மாதிரி சூலாங் சொல்ல, அதை கேட்ட இனிமே ஃபேன்ஷியாக்கு அப்படியே ஒரு மாதிரி ஹாப்பி ஆயிடுச்சு. அவனோட கையை அப்படியே அவன் தலையில வச்சுட்டு லைட்டா பாத்துட்டே இருக்கான். உன் கூட இருக்க இந்த வீக்கெண்ட் ரொம்ப பியூட்டிஃபுல்லா அழகா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு வேணும்னு சொல்லிட்டு அப்படியே அவன் பக்கத்துல க்ளோஸா போறான். ஷோலாங் அவன் கிட்ட கேக்குறான், உனக்கு என்னதான் வேணும்னு, எனக்கு என்ன வேணாலும் நீ தருவியான்னு சொல்ல, ரொம்ப ரொம்ப ப்ரிசியஸான என்னையே உனக்கு கொடுத்துட்டேன், சோ இதுக்கு மேல உனக்கு என்னடா வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்க ஒரு குட்டி பிளாஷ்பேக். ஃபேன் அவன் கசின் கிட்ட பேசிட்டு இருக்கான். ஆல்ரெடி அவன் கூட நிறைய டைம் இருந்துட்டில, உனக்கு வேற என்ன வேணும்னு சொல்ல, எனக்கு அவன் கூட இருக்க பிடிச்சிருக்கு, சோ யூஸ் பண்ணிக்கிறேன், எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் போர் அடிக்கும் போது அவனை ஏமாத்திட்டு வந்துருவேங்கிற மாதிரி இவன் சொல்றான். ஆக்சுவலி இவன் சொன்னது எனக்கு சுத்தமா பிடிக்கல. நான் கூட ஒழுங்கா இருந்த ரெண்டு லவர்ஸை பிரிச்சு விட்டுட்டு இவன் வரவும் இவன் கூட கடைசி வரைக்கும் இருப்பான் அப்படின்னு நினைச்சா இவன் கடைசியில கசின் கிட்ட இப்படி சொல்றான். ஆனா மோஸ்ட்லி நான் இன்னும் நாவல் படிக்கல. நாவல் படிச்சவங்க என்கிட்ட சொன்னது கடைசி வரைக்கும் இவன் வந்து அந்த லவ்வோட தான் இருப்பான், அது செகண்ட் ஹாஃப் ஃபுல்லா வேற மாதிரி இருக்கும் ஸ்டோரி, இவன் வந்து அவனை ஏமாத்தவே மாட்டான், ஃபேன்ஷியாக்கு ஷூலாங் எப்பயுமே பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனா இவன் பிரிச்சு விட்டுட்டு இப்ப கசின் கிட்ட பேசுறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் கடுப்பாதான் இருந்தது. அட பாவி, போன எபிசோட்ல தான் நீ ரொம்ப கியூட்டா இருக்கா அழகா இருக்கேன்னு சொன்னேன், அழகா இருக்கவன்லாம் நம்பவே முடியாதுப்பா, இப்படிதான் கடைசியில ஏதாவது குழப்பி விட்டுருவாங்க போல. சோ நான் அவனை ஏமாத்திருவேன் இவன் சொன்னது ஒரு மாதிரி இருந்துச்சு எனக்கு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் அப்படியே அங்க ரொமான்ஸ் பண்ண ஆரம்பிக்க ரெண்டு பேரும் இன்டிமேட்டா இருக்காங்க. அது முடிச்சதுக்கு அப்புறம் அங்க பால்கனில நின்று வேடிக்கை பார்த்துட்டு நம்ம சூலாங் நிக்கிறான். அவன் ஏதோ ஃபீல் பண்ணிட்டு இருக்கான், டல்லா இருக்காங்கிறது ஃபேனுக்கு புரியுது. அங்க இருந்து ட்ரெஸ் இட்டு வந்து அவன் மேல போட்டு விடுறான். என்ன பண்ற அப்படின்னு சொல்லி கேட்க, நைட்டு ரொம்ப சில்லா இருக்கு, உனக்கு உடம்பு சரியில்லைன்னா நான் உன்னை எழுப்பி விட்டேனா அப்படின்னு சொல்லாங்க கேக்குறான் ஃபேனை பார்த்து. அதெல்லாம் இல்ல, நானே தான் வந்தேன். நான் நிறைய டைம் பார்த்திருக்கேன். நான் ஒரு ஒரு டைம் பார்க்கும்போது நீ பால்கனில இந்த மாதிரி தனியா நின்னுட்டு இருக்க, அதை பார்க்கும்போது உனக்கு நீ இந்த உலகத்திலே இல்லாத மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும், கரெக்டா சொல்லு அப்படின்னு சொல்ல, அது வந்துன்னு சொல்லிட்டு அமைதியா இருக்கான். சொல்லு இல்ல நீ போ, உன் மைண்ட்ல என்ன இருக்குன்னு சொல்ல நான் போறேங்கிற மாதிரி ஃபேன் அவனை பார்த்து கேக்குறான். சொல்லாங்க எதுவுமே பேசல. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அமைதியா இருக்கான். நீ போய் தூங்குன்னு சொல்றான். அவன் போற மாதிரி இல்ல, நான் உன் கூட தான் இருப்பேன்னு சொல்ல, நான் உன் பாய் ஃப்ரெண்ட் தானே, உன் பக்கத்துலயே இருப்பேன், ஏதாவது சீக்ரெட் இருந்தா நீ என்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதை கேட்டுட்டு ஷூலாங்க்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்கு. இங்க பாரு, நான் சொல்றதை முதல்ல புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி உள்ள போய் ரெண்டு பேரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. சீக்ரெட் பேசுறாங்களாம். நம்ம சூலாங்கோட பேசு டோட்டலா வேற மாதிரி இருக்கு. நான் இந்த அபார்ட்மெண்ட்டை விற்கலான்னு இருக்கேன், சோ நான் வீட்டுக்கு போகணும், இந்த அப்பார்ட்மெண்ட் எனக்கு வேணான்னு சொல்ல, என்னாச்சுன்னு சொல்லி கேட்க, இந்த வீக்கெண்ட் நான் போறேன்னு சொன்னேன்ல, என்னோட பிரதருக்கு ஒரு சின்ன பிரச்சனை, அவனுக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது, சோ அதனால என்னோட சேவிங்ஸ் வந்து கரெக்டா பத்தல, இந்த வீட்டை வித்தரலான்னு இருக்கேன்னு சொல்ல, அதை பத்தி எதுக்கு சொல்ற, உனக்கு எவ்வளவு பணம் வேணும் சொல்லு நான் தரேன்னு சொல்ல, இல்ல நான் உன்கிட்ட ஏன் சொல்ல வேணாம்னு நினைச்சேன்னா உன்னை இதுல இன்வால்வ் பண்ண எனக்கு விருப்பம் இல்ல, உன்கிட்ட வாங்க வேணாம்னு எனக்கு தோணுது, பட் நான் உன்கிட்ட சொல்லித்தான் ஆகணும், நாளைக்கே பையர்ஸ் வந்து இந்த வீட்டை பார்க்க போறாங்க, நான் உன்கிட்ட சொல்லிதான் ஆகணும்னு சொல்லிட்டு அவனை பார்த்துட்டே இருக்கா ஷூலாங்கு. ப்ளீஸ், நம்ம லவ்வர்ஸா இருந்தாலும் நமக்குள்ள ஒரு இண்டிபெண்டன்ட் இருக்கணும்னு ஆசைப்படுறேன், அதனாலதான் நான் உன்கிட்ட சொல்லல, நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன், என்னால கண்டிப்பா ஹேண்டில் பண்ண முடியும், அப்படி என்னால முடியலன்னா கண்டிப்பா உன்கிட்ட நான் ஹெல்ப் கேட்பேன், ஓகேவா, அது வரைக்கும் நீ அமைதியா இருங்கிற மாதிரி சொல்ல, ஃபேனுக்கு சுத்தமா பிடிக்கல. இப்பதான் அவன் வீட்டுல இருக்க எல்லா போட்டோஸையும் அரேஞ்ச் பண்ணி வச்சிருப்பான். அதுக்குள்ள இந்த வீட்டை விற்கிறேன்னு சொன்னோடனே ரொம்ப கஷ்டமா இருக்கு ஃபேனுக்கு. யோசிச்சிட்டே இருக்கா. சரி விடு, அது அப்புறம் பாத்துக்கலாம், நீ தான் டிசைட் பண்ணிட்ட, நான் சொன்னாலும் நீ அதை மாத்த போறது இல்ல, எனக்கே புரியுது, நான் சொன்னா நீ கேட்க மாட்டேன்னு, பரவாயில்ல, நாளைக்கு நீ என்னோட வீட்டுக்கு வந்துரு சரியா, இது எல்லாத்தையும் நம்ம அங்க ஷிஃப்ட் பண்ணிடலாம், எல்லாத்தையும் மாத்திக்கலாம் ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு, நல்லதான் வேற வீடு வாங்குற வரைக்கும் நீ என் கூட இருக்கலாம்னு சொல்லிட்டு அவனை அப்படியே பாத்துட்டே இருக்க, அது தேவையில்லை, ஆல்ரெடி நான் கம்பெனி அப்பார்ட்மெண்ட்க்கு அப்ளை பண்ணிட்டேன் சோ அப்படின்னு சொல்ல, சோ என்ன மிஸ்டர் டைரக்டரையும் நீ என்ன சொல்ற, உனக்கு நான் வேணாமா, நான் டயர்ட் ஆயிட்டேன்னு சொல்ல, ப்ளீஸ் வேணாம், இதுக்கு மேல என்னால முடியல, இந்த டைம் நம்ம பேசலாம், நம்ம ரெண்டு பேரும் இதுக்கப்புறம் ஒன்னா இருக்க முடியுமான்னு எனக்கு தெரியல, இப்ப நீ தூங்கு, இதை பத்தி நம்ம அப்புறமா பேசிக்கலாம், எனக்கு ரொம்ப டயர்டா இருக்குன்னு சொல்லிட்டு ஷூலாங் அப்படியே லைட் ஆஃப் பண்ணிட்டா. ஆனா அங்க ஃபேனுக்கு தான் ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு இவன் பேசுறதெல்லாம் பார்த்தா. இவன் அடுத்தவங்களுக்கே இம்பார்ட்டன்ட் கொடுக்குறான் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறான். உன் பக்கத்துல யாருமே வரக்கூடாது, உன்னோட பிரதர் ஏன் உன்னை சுத்தி எல்லாருமே எப்பயுமே இருக்காங்க, நான் உன்னை மட்டும்தான் பார்க்கணும், நீ என்ன மட்டும் தான் பார்க்கணும்னு நினைக்கிறது தப்பாங்கிற மாதிரி மனசுக்குள்ள புலம்பிட்டு இருக்கான் ஃபேன்.
அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் அவன் தம்பியை மீட் பண்றக்காக வந்தான்ல, வந்துட்டாங்க. ஒரு ஹோட்டலுக்கு வந்திருப்பாங்க போல. எனக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கு, நான் கொஞ்ச நேரம் ஆகணும், சோ நீ அப்படின்னு சொல்ல, நீ போ, எனக்கும் கொஞ்சம் பிசினஸ் இருக்கு, நானும் முடிச்சுட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி ஃபேன் சொல்றான். ரெண்டு பேரும் தனித்தனியா அப்படியே போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஃபேனு எங்க போறான்னு பார்த்தா வேக வேகமா கார்ல ஏறி முக்கியமான ஒரு இடத்துக்கு போறான். லொகேஷனை ஷேர் பண்ணு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சார் வேகமா கார்ல ஏறி கிளம்பிட்டாரு. அப்படியே போகும்போது அவன் மூஞ்சிய பார்க்கணும், ஒரு மாதிரி முறைச்சுக்கிட்டே தான் போயிட்டு இருக்கான். அங்க ஒரு கோயில் மாதிரி இருக்கா, அந்த இடத்துல ஒரு பையன் நின்னுட்டு இருக்கான். இவன் அவனை மீட் பண்ணத்தான் அங்க போறான். நீ தானே ஷென் அப்படின்னு சொல்லி கேட்க, ஷூலாங்கோட பிரதர், ஆமா நானே தான், நீ தானே இந்த இடத்த செலக்ட் பண்ண, நம்ம உட்காந்து பேசலாமா? அங்க பெஞ்ச் இருக்கு, வாங்க போய் பேசலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அப்படியே அந்த பக்கம் வராங்க. சோ நான் இதை வந்து ஷார்ட்டா சொல்லிடுறேன், இது ரொம்ப டீப்பா போக வேணாம். இவன் தம்பி வந்து ஒரு ட்ரேடிங்ல இருந்து மாட்டியிருப்பான், அதனால நிறைய பணம் வாங்கியிருப்பான். சீனியருக்கு ஹெல்ப் பண்றேங்கிற பேர்ல இவன் ஏதோ ஹெல்ப் பண்ண போறான். ஹெல்ப் எல்லாம் பண்ணல, ஆக்சுவலி இவன் பணத்துக்காக தான் எல்லாமே பண்ணிருப்பான். அதுல நிறைய மோசடிகளா நடந்திருக்கும். அதனால அதுல ஒரு லேடியோட பையனுக்கு பணம் கொடுக்க வேண்டியது நிறைய இருக்கும். அதை கொடுக்கலன்னு அந்த அம்மா வந்து போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கும். அந்த பணத்தை திரும்ப வாங்குறதுக்கு தான் இவன் ஷூலாங் கிட்ட கேட்டிருப்பான். சோ ஷூலாங் அவனோட வீட்டை வித்து பணம் தரேன்னு சொல்லியிருப்பான். அது அவங்க கொஞ்சம் டீப்பா பேசினாங்க, நம்ம அந்த அளவுக்கு டீப்பா போக வேணாம். சோ இது எல்லாத்தையும் ஹேண்டில் பண்றதுக்காக நம்ம ஃபேன் வந்திருக்கான். சோ இவன் பணம் தருவான் அப்படிங்கறக்காக இந்த பிரதர் வந்திருப்பான். போன்ல நீங்க பேசுனீங்களா, ஷூலாங்கோட ஃப்ரெண்ட் எனக்கு ஹெல்ப் பண்றேன்னு, எதுக்கு நீ உன் பிரதரை பேர் சொல்லி கூப்பிடுற? ஆக்சுவலி உன்னோட எக்ஸ்பென்சிவ் எல்லாமே அவன் தான் கவர் பண்ணிருக்கான், உனக்கு தேவையான எல்லாமே அவன் தான் பண்ணிட்டு இருக்கான், நீ அவன் கிட்ட டச்ல தானே இருக்க அப்படின்னு சொல்ல, சரி இப்ப என்னதான் வேணும் சொல்லுங்க, எனக்கு தெரியும் நீங்க எப்படின்னு, எனக்கு எல்லாம் புரியுது, சோ உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுமா சொல்லுங்க, உங்க கூட அவன் எத்தனை நாள் இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க, நான் வேணா ஹெல்ப் பண்ணிட்டான்னு சொல்ல, நான் எதிர்பார்த்த மாதிரி நீ இல்ல, பரவாயில்ல நீ வேற மாதிரி இருக்க, நான் நினைச்சு கூட பாக்கல அப்படின்னு சொல்ல, இவன் ஓவரா பேச ஆரம்பிச்சிட்டான். நீ நினைக்கிற மாதிரி அந்த அப்பார்ட்மெண்ட் ஒன்னும் அவ்வளோ பெரிய காசுக்கெல்லாம் போகாது, அது ஓரளவுக்கு கம்மியான விலைக்கு தான் போகும். அப்புறம் உனக்கு உன்னோட டிகிரி ரொம்ப முக்கியம், உனக்கு எல்லாமே முக்கியம், சோ தெரியும்ல நான் என்ன சொல்றேன்னு, உனக்கு தேவை பணம், சோ நான் தரேன், உனக்கு என்ன வேணுமோ நான் தரேன். ஆனா ஒண்ணு, நீ சொல்லிதான் நான் அவன் கூட ஒன்னா இருக்கணும்னு அவசியம் இல்ல, நான் கூப்பிட்டாலே அவன் வருவான்னு சொல்ல, சரி இப்ப எதுக்காக என்ன வர சொன்னீங்க அதை முதல்ல சொல்லுங்கன்னு சொல்ல, நான் கேட்கறத மட்டும் நீ முடிச்சிரு, அதுக்கப்புறம் இதை இதோட விட்டுடலான்னு சொல்ல, என்ன பண்ணணும், நான் கேட்கற காம்பன்சேஷன் நீ கொடு, அந்த ஓல்ட் லேடி கிட்ட நான் பேசிக்கிறேன், அதை எல்லாத்தையும் செட்டில் பண்ண வேண்டியது என்னோட பொறுப்பு, நீ சைன் பண்ணிட்டு போயிடலாம், நாளையோட எல்லாத்தையும் முடிச்சுக்கலாம்னு சொல்ல அவனுக்கு கொஞ்சம் ஹாப்பியா இருக்கு. ஆனா ஒரே ஒரு கண்டிஷன், சொல்லுங்க சொல்லுங்க, என்ன வேணாலும் பண்ண நான் ரெடியா இருக்கேன். அந்த கண்டிஷன் என்னன்னா, நீ ஷூலாங்கோட பக்கத்துல வரவே கூடாது, அவன் கிட்ட இருந்து தள்ளி இருக்கணும்னு சொல்ல, ஓ அப்படியா, எனக்கு ஒண்ணும் அவன் கூட இருக்கணுங்கிறதுலாம் அவசியம் இல்ல, நான் அவன் கூட இருக்கணும்னு என்னைக்குமே நினைச்சதில்ல, அவன் தான் என்னோட ஃபேமிலிக்கு தர வேண்டியது நிறைய இருக்கு, அதனாலதான் அவன் என் கூடயே இருக்கான், மத்தபடி வேற ஒண்ணும் இல்ல, அவன் அவனா இல்ல அப்படின்னு சொல்ல, நீ என்ன சொல்ல வர? ஆமா அவன் கிட்ட இருந்து நீ பணம் வாங்கணும்னு ஆசைப்படுறியா அப்படிங்கிற மாதிரி இவன் கேக்குறான். நீங்க சொல்ற மாதிரி இங்க எதுவும் கிடையாது, அவன் என்னோட பிரதரே கிடையாதுன்னு சொல்ல, என்னது பிரதர் இல்லையான்னு சொல்ல, ஒரு குட்டி பிளாஷ்பேக். அவன் ஏதோ குப்பை தொட்டி குப்பை பொறுக்கிட்டு இருந்திருப்பான் போல சின்ன வயசுல. சாரி, இது நான் எதுவும் டக்குன்னு வாயில வந்துருச்சு.
ஸோ அது அப்படி சொல்லியிருக்க கூடாது. அப்ப வந்து அம்மா அங்க போயிருப்பாங்க. அவனை பார்த்துட்டு அவன் சாப்பாட்டுக்கு கூட இல்லாம கஷ்டப்பட்டிருப்பான். அவங்க அம்மா வந்து சரி வா நீ என் கூட இரு அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வந்திருப்பாங்க. ஸோ அப்பதான் இந்த பிரதரை மீட் பண்ணிருப்பான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஜாலியா தான் இருந்தாங்க. அம்மா தான் அவங்கள ஃபுல்லா பாத்துட்டாங்க. ஷூலாங்க அவங்க ஃபேமிலியில ஒரு பையனாட்டம் இருந்துட்டான். காலேஜ் ஸ்கூல்னு எல்லா இடத்துலயும் அவன் நல்லா தான் இருந்தான். ஆனா அவன் எப்ப கேன்னு தெரிய வந்ததோ அவனை சுத்தி இருக்க எல்லாரும் என்ன பழி வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவனுக்கு பதிலா என்ன ஓவரா டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்னோட டேபிள்ல குப்பை தூக்கி போறது, என் மூஞ்சில தண்ணியை தூக்கி ஊத்துறதுன்னு என்ன ரொம்ப டார்ச்சர் பண்ணாங்க. ஸ்கூல் காலேஜ்னு அவனால நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருந்தேன். என்னால அதுல இருந்து வெளியே வரவே முடியல. இவன் ஒண்ணு ஒண்ணு பண்ணுவான், நான் தான் அதுல மாட்டிப்பேன். இவன் கேவா இருக்கனால நானும் அப்படிதான் இருப்பேன்னு சொல்லி எல்லாரும் என்னை இன்சல்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு நாள் வீட்டுக்கு போகும்போது ரொம்ப அடி வாங்கிட்டு போயிருப்பான் போல ரவுடி பசங்க கிட்ட. அம்மா நான் கேக்குற வான்னு சொல்லி கேக்குறதுக்காக வந்திருப்பாங்க. அங்க ஆர்கியூமெண்ட் ரொம்ப பெருசா போயிட்டு இருக்க. இவங்க அம்மாவை பத்தி அப்பாவை பத்தி எல்லாம் தப்பா பேச இந்த சென்னுக்கு கோவம் வந்துருச்சு. அந்த பையனுங்களை அடிக்கலான்னு போக அதுல ஒருத்தன் தெரியாம அம்மா மேல வந்து விழுக அம்மா அப்படியே ஸ்டெப்ஸ்ல இருந்து கீழே விழுந்துட்டாங்க. சோ அந்த டைம் தான் அம்மா ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்காங்க. அம்மா இறந்து போற நிலைமையில இருக்காங்க. ஷூலாங் வரான். ஷூலாங் கிட்ட அம்மா சொல்லுவாங்க, நீ தான் அவனை பத்திரமா பாத்துக்கணும், உன்னை நம்பி தான் நான் அவனை விட்டுட்டு போறேன்னு சொல்லிட்டு அம்மா அங்க இறந்து போயிட்டாங்க. அதுக்காக தான் ஷூலாங் வந்து அவன் தம்பி என்னதான் பண்ணாலும் அவன் தம்பிக்காக சப்போர்ட் பண்றான். ஆனா அவன் தம்பிக்கு ஷூலாங் மேல பாசம்லாம் கிடையாது. சும்மா அவன் பணத்துக்காக மட்டும் தான் அவன் கூட இருக்கான். அம்மா சொன்ன ஒரு வார்த்தைக்காக தான் இவனுக்காக அவன் எல்லாமே பண்ணிட்டு இருக்கான். சோ நீ கவலைப்படாத, நீ கேக்குற பணத்தை நான் கொடுத்துறேன், நாளைக்கே எல்லாம் முடிஞ்சிரும். ஆனா ஒண்ணு, நீ எந்த பக்கமும் வரவே கூடாது, உன் அண்ணன் சைட்ல கூட நிக்க கூடாதுன்னு சொல்ல, ஓகே ஓகே நீங்க சொல்ற எல்லாத்தையும் நான் பண்றேன்னு சொல்ல, ஒரு நிமிஷம் கையை காட்டுன்னு சொல்ல அவனும் காட்டுறான். நல்லா நீட்டுன்னு சொல்ல அவன் கையை நீட்டுறான். ஸ்மோக் பண்ணிட்டு இருப்பான். அந்த சிகரெட்டை அவன் கையில அணைக்கிறான். ஆன அவன் கத்திட்டே இருக்க இந்த இடத்துல குப்பை தொட்டி எதையும் காணும், அதனாலதான் உன் கையில போட்டேன், நீ போகும்போது தூக்கிட்டு போ, ஏன்னா இந்த கண்ட்ரி வந்து ரொம்ப கிளீனா இருந்தாதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேஷுவலா போக இவன் அம்மா அம்மான்னு கத்திக்கிட்டே இருக்கான் கையில சூடு வச்சுட்டு போனோடனே. அதுக்கப்புறம் ஷூலாங்கும் ஃபேன்ஷியாவும் சூலாங்கோட அம்மாவோட அந்த சமாதிக்கு வராங்க. சாரிம்மா, போன வருஷம் நான் பிஸியா இருந்தனால உங்களை பார்க்க என்னால வர முடியல ஆனிவர்சரிக்கு, இந்த டைம் நான் உங்களை பாக்கறதுக்காக வந்துட்டேன். உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, நீங்க என்கிட்ட சொன்னீங்கல்ல நான் உண்மையா லவ் பண்றது பையனா இருந்தாலும் சரி பொண்ணா இருந்தாலும் சரி என்னை பாக்கறதுக்காக நீ கூட்டிட்டு வான்னு, இந்த டைம் நான் கூட்டிட்டு வந்திருக்கேம்மா. பாத்தீங்களா இவன் ரொம்ப அழகா இருக்கான்ல, என்னை இவன் பத்திரமா பாத்துப்பாமா, நீங்க என்ன பாத்துப்பீங்கல்ல அதே மாதிரி நீங்க சொன்ன மாதிரியே இந்த உலகத்துல கண்டிப்பா உனக்குன்னு இருக்கிறவங்க உன்கிட்ட வருவாங்கன்னு. சோ இந்த உலகம் ஒன்னும் அவ்வளவு மோசமானது கிடையாதுமா, நான் கண்டுபிடிச்சிட்டேன், நான் இவனை கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு அவன் கண்ணுல தண்ணி வந்துருச்சு, அப்படியே அழுகுறான். ஃபேன் இதெல்லாம் பார்க்கும்போது அவனுக்கும் கொஞ்சம் எமோஷனலா இருக்கும் போல. ஷூலாங் அழுது இப்பதானே பாக்குறான், ஷூலாங் கண்ணுல தனியா வருது, அவன் ரொம்ப ஃபீல் பண்றான். சீரியஸ்லி ஷூலாங்க பார்க்கும்போது எனக்கு பரிதாபமா இருக்கு. ஏன்னா அவன் ரொம்ப லவ் பண்றான் ஃபேனை. ஃபேனுக்கு அவன் மேல உண்மையான லவ் இருக்கா இல்லையானே தெரியல. ஏன்னா அவனோட ரியாக்ஷன் அதெல்லாம் பார்க்கும்போது மேட்ருக்காக மட்டும் யூஸ் பண்றானோன்னு தோணுது. ஆனா பாவம் இல்ல, ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கான் அங்க நம்ம ஷூலாங்க. என்னாச்சு உனக்குன்னு சொல்ல, ஒண்ணும் இல்ல திடீர்னு அமைதியா இருக்க, உன் அம்மாவை இப்பதானே பாக்குறேன், அதுதான் எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு, சரியாயிரும், கண்டிப்பா நான் ஷுலாங்க பத்திரமா பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவனும் பேசுறான். நீ நர்வஸ் ஆக வேணாம்னு சொல்ல, நான் நர்வஸ்லாம் ஆகல, ஒன்னும் கவலை இல்ல, நான் ஆக்சுவலி இங்கதான் உட்காந்து சின்ன வயசுல அம்மா கிட்ட நல்லா பேசுவேன், ஒன்னும் பிரச்சனை இல்லைன்னு சொல்ல, நான் ஃபர்ஸ்ட் டைம் இப்பதானே உன் அம்மாவை மீட் பண்றேன், அவங்களுக்கு ப்ராப்பரா நான் ரெஸ்பெக்ட் கொடுக்கணும்ல அப்படின்னு சொல்ல, அவன் கையை தொட்டு பார்த்தா ரொம்ப ஜில்லுன்னு இருக்கு. என்னாச்சு, ஏன் உன் கை இவ்வளவு ஃப்ரீஸா இருக்கு, ஐஸ் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருக்க, அது இந்த மவுண்டன் கொஞ்சம் கோல்டா இருக்க மாதிரி இருக்கு. நான் உன்கிட்ட சொன்னேன்ல ப்ராப்பரான ட்ரெஸ் போட்டாதான் இங்க வர முடியும்னு, இது தாய்லாந்து கிடையாது, சோ மார்னிங் இங்க இப்படிதான் இருக்கும், சரி நம்ம போலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து ரெண்டு பேரும் கிளம்பி வராங்க. உன்னோட எக்ஸ் இங்க கூட்டிட்டு வந்திருக்கியான்னு கேக்குறான் ஃபேனு. இல்ல இதுக்கு முன்னாடி அவன் நான் கூட்டிட்டு வந்ததே இல்ல, அவன் ரொம்ப சின்ன பையன், மோஸ்ட்லி பார்ட்டி அந்த மாதிரி இடத்துக்கு போறதுதான் பிடிக்கும்னு சொல்ல, அப்ப நான் ரொம்ப ஓல்டா அப்படிங்கிற மாதிரி ஃபேன் கேக்குறான். அதெல்லாம் கிடையாது, ஆக்சுவலி என்னோட எக்ஸை பொறுத்த வரைக்கும் அவன் சின்ன பையன், அவனோட லைஃபை பொறுத்த வரைக்கும் அவன் என்கிட்ட அதிகமா சொல்றது நான் அவன் கூட கனெக்ட் ஆகல, அதாவது என் மைண்ட்ல என் மனசுல அவன் இல்ல, என் கூட கம்ஃபர்ட்டா அவன் இல்ல அப்படிங்கிற மாதிரி தான் அவன் சொல்றான். சோ அதனால அவன் பிரேக்கப் பண்ணிக்கணும்னு சொன்னான். ஃபர்ஸ்ட் எனக்கு அது புரியல, அதுக்கப்புறம் அவனை கஷ்டப்படுத்த வேணாம்னு தோணுச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் கரெக்ட் தான், என் மனசுக்குள்ள அவன் இல்லைன்னு தான் அவன் சொல்றான், அதே மாதிரியே இருந்துட்டு போட்டோம்னு சொல்லி நானும் விட்டுட்டேன். ஆனா அப்படி கிடையாது, என்னோட மனசு வேற மாதிரி. நான் அவனை தப்பாலாம் சொல்லல, அவனுக்கு என்ன வேணுமோ அவனுக்கு என்ன பிடிக்குமோ அதை தான் அவன் என்கிட்ட சொன்னான். நான் எப்பயுமே அவன்கிட்ட நல்லபடியா நடந்துக்கலாம்னு அவன் நினைக்கிறான். என்னோட மனசை நான் கட்டுப்படுத்தி லாக் பண்ணி வச்சுக்கிட்டேன். என்னோட உலகத்துக்குள்ள அவனால வர முடியாதுன்னு அவன் நினைச்சிட்டான். சோ அப்படிதான் அவன் என்கிட்ட சொன்னான். எனக்கு புரியுது, நான் அந்த மாதிரி நினைக்கவே இல்லை, நான் எப்பயுமே அந்த மாதிரி நினைச்சதும் இல்லை. சோ நான் ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கணும்னு ஆசைப்படுறேன், என் மனசுல என்ன ஃபீல் ஆகுதோ அதுதான். மேபி நான் அவனை லவ் பண்ணலையான்னு எனக்கு தெரியல, சோ அப்படி கூட இருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி இவனும் சொல்றான். இவன் எப்ப பார்த்தாலும் அவனோட செஞ்சனை பத்தியே தான் கேட்டுட்டே இருக்கான் ஃபேன்சியா. சோ நான் உன்கிட்ட கேட்கணும், நான் எப்படி அப்படின்னு சொல்லி கேட்க, நீ எப்படின்னா எனக்கு சரியா தெரியல, உன்னை எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு எனக்கு தெரியல, ஃபர்ஸ்ட் உன்னை அனலைஸ் பண்ணவே என்னால முடியல, ஃபர்ஸ்ட் இந்த ரிலேஷன்ஷிப் எப்படி ஆரம்பிச்சதுன்னு எனக்கு புரியல, ஆனா உன் கூட இருக்கும்போது எனக்கு பிடிச்சிருக்கு, இது முட்டாள்தனமான ஒரு ஃபீலிங்ஸா இருந்தாலும் பரவாயில்ல, என்னோட ரிசல்ட் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அதை நான் ஏத்துப்பேங்கிற மாதிரி அவன் கையை பிடிச்சிட்டு அப்படியே ஃபீல் பண்றான். உன்னோட காதெல்லாம் ரெட்டா மாறிடுச்சு, வா நம்ம காருக்குள்ள போலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் காருக்குள்ள போறாங்க. உள்ள வந்தனே வாமா இருக்குன்னு சொல்லிட்டு ஸ்கார்பை கழட்டி அந்த பக்கம் அப்படியே ஃபேன் வைக்கிறான். ஒரு சீட்டை காட்டுறான், இந்தான்னு. அது வந்து போலீஸ்ல இருந்து கொடுத்தாங்க, நீ ஆல்ரெடி எல்லாத்தையும் முடிச்சிட்டான்னு எனக்கு தெரியும், என் தம்பிக்கிட்டையும் அந்த ஆப்போசிட் பர்சன் கிட்டயும் நீ பேசி எல்லாத்தையும் சரி பண்ணிட்ட கரெக்டா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அது வந்து உன் பிரதரோட பிரச்சனையை நான் புரியுது, நீ தான் எல்லாத்தையும் பண்ணிட்டேன்னு ஆல்ரெடி நான் எல்லாத்தையும் செக் பண்ணிட்டேன், நான் நினைச்ச மாதிரி நீ இல்ல, இங்க பாரு, இதுக்கப்புறம் நீ இதுல இன்வால்வ் ஆகக்கூடாதுன்னு நினைச்சேன், லீகலா சரி பண்ண வேண்டியதை எனக்கு பின்னாடி போய் எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு வந்துட்டியான்னு சொல்லி கேட்க, டக்குன்னு அவன் கையை பிடிச்சி இழுக்கிறான். ஆமா, பணத்து மூலமா எல்லாத்தையுமே சரி பண்ண முடியும், அது ப்ராப்ளமே இல்ல, நீ கவலைப்படாத, அதுல எந்த ரிஸ்கும் கிடையாது. அப்புறம் ஒண்ணு சொல்லணும், எனக்கு உன்னோட வீட்டுல இருக்க கர்டன்ஸ் மாத்த பிடிக்கல, பெட்டை மாத்த பிடிக்கல, சோ எனக்கு அதை இழக்கவும் பிடிக்கல. அது மட்டும் இல்லாம நாங்க நிறைய போட்டோஸ் எல்லாம் வச்சிருக்கேன்ல, அதே மாதிரி உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். நீ உன் வீட்டுல எங்க திரும்பி பார்த்தாலும் அந்த இடத்துல நம்ம ரெண்டு பேரும் இருக்கிற மாதிரி இருக்கணும். சோ அதனாலதான் இதெல்லாம் பண்ணேன்னு சொல்ல, இதெல்லாம் கேட்கும்போது ஷூலாங்க்கு அப்படியே ஒரு மாதிரி ஹாப்பி ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் எனக்கு 30 வயசு ஆச்சு. நான் அடுத்தவங்களை ஷீல்டு பண்ணணும் தான் நினைச்சேன். ஒரு நாள் கூட நினைச்சு பார்க்கல என்ன இந்த மாதிரி ஒருத்தர் பார்த்துப்பாங்கன்னு. பட் இப்ப நான் கூட வீக்கா இருக்க மாதிரி ஒரு ஃபீலா இருக்கு. அப்புறம் ஒண்ணு, என் பாய் ஃப்ரெண்ட் என்ன இந்த மாதிரி பாத்துக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஃபேன்சியா தேங்க்ஸ்னு சொல்லிட்டு டக்குன்னு அவனுக்கு ஒரு கிஸ் பண்றான். ஆனா ஒண்ணு, நீ என்னை இக்னோர் பண்ணணும்னு நினைச்ச கண்டிப்பா நான் உன்னை விடவே மாட்டேன்னு சொல்ல டக்குன்னு அவனை இழுத்தா அப்படியே ஃபேன் கிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். ரெண்டு பேரும் டீப்பா அப்படியே கிஸ் பண்ணிட்டே இருக்காங்க. கொஞ்சம் கிஸ் கொஞ்சம் டீப்பா போய்கிட்டே இருக்க அப்புறம் மிஸ்டர் டைரக்டர் you உன்கிட்ட ஒண்ணு கேட்கவான்னு சொல்ல, ஷூலாங் ஷூலாங் நான் ஒண்ணு கேக்குறேன் அதுக்கு பதில் சொல்லு. நானும் உன்னோட எக்ஸும் தண்ணியில விழுந்துட்டோனா நீ யாரை சேவ் பண்ணுவேன்னு சொல்ல, மறுபடியும் ஆரம்பிச்சிட்டியா, அட பாவி ஏன்டா சும்மா இந்த மாதிரி டிராமா பார்த்து கெட்டு போற, போடா அந்த பக்கங்கிற மாதிரி போச்சு தள்ளி விட்டான். இதே மாதிரி இருந்த செத்து போன்னு விட்டுருவேன் போ அப்படின்னு சொல்லிட்டு அவன் அந்த பக்கம் திரும்பிட்டான். இவன் சுத்தி சுத்தி எப்ப பார்த்தாலும் செங்கோட இடத்துலதான் வந்து நிப்பான் போல இந்த ஃபேன் பையன். சும்மாவே இருக்க மாட்டேங்கிறான் வாயை வச்சுட்டு. ஷூலாங்க்கு செம கடுப்பாயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த எபிசோட இதோட முடிச்சிட்டாங்க. அடுத்த எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. வீடியோ பிடிச்ச கருத்துக்களை மறக்காம சொல்லுங்க. அடுத்த எபிசோட் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.